வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனைத் தரும். சனி பகவான் தனது சொந்த ராசியில் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிப்பார். செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையால் நீங்கள் உங்கள் வேலையில் வலுவான நிலையை பெறுவீர்கள். மாணவர்களைப் பற்றி நாம் பேசினால் மாதத்தின் ஆரம்பம் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஏனெனில் புதனும் சூரியனும் உங்கள் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்குகிறார்கள். இது உங்கள் புத்திசாலித்தனத்தை கூர்மைப்படுத்த உதவும். நான்காம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் தங்கி உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் பெருகும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆதரவும் ஆசியும் கிடைக்கும். குருவின் பார்வை உங்களின் முதல் வீடு, மூன்றாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடுகளில் இருப்பதால் குழந்தைகளுக்கு நன்மையும் பிள்ளைகளும் முன்னேறுவார்கள். உங்கள் சகோதர சகோதரிகளின் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். அவர்களுக்கும் முன்னேற்ற பாதைகள் திறக்கும். செவ்வாய் பகவானின் பார்வை ஏற்கனவே கேது பகவான் இருக்கும் உங்கள் ராசியின் மீது இருக்கும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் கோபத்தின் மீது சிறப்பு கட்டுப்பாட்டுடன் இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் உங்கள் சொந்த கைகளால் உங்கள் உறவுகளில் பதற்றத்தை உருவாக்கலாம். நீங்கள் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்வது மிகவும் முக்கியமானதாக இருக்கும். புதன் மற்றும் சூரியனின் புதாதித்ய யோகம் உங்கள் காதலிக்கு நல்ல சிந்தனை மற்றும் புரிந்து கொள்ளும் ஆற்றலை வழங்கும். இந்த நேரத்தில் அவர் எடுக்கும் முடிவுகள் மிகவும் நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் இருவரின் முன்னேற்றத்திற்காகவும் அவர் நன்றாக சிந்திக்க முடியும். உங்கள் காதல் உறவுகள் அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் புதனும் சூரியனும் உங்களின் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் தொடர்ந்து வருமானம் அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்களில் இருந்து பணத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இது உங்கள் நிதி நிலையை நன்றாக வைத்திருக்கும். ஆனால் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டை பார்ப்பதால் செலவுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இந்த மாதம் முழுவதும் கேது பகவான் உங்கள் ராசியிலும் ராகு சுக்கிரனுடன் சேர்ந்து ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். செவ்வாயும் பத்தாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் உடல்நலக் கோளாறுகள் அதிகரிக்கலாம். பரிகாரம்: புதன் கிரகத்தின் பீஜ மந்திரத்தை ஜபிக்க வேண்டும்.